Hi, welcome back to my YouTube channel Prime Theo. கடந்த ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை வந்து கிட்டத்தட்ட 8000 பாயிண்ட்டுக்கு மேலே இறங்கியிருக்கு. இதில் வந்து இப்படிப்பட்ட பங்கு சந்தை சரிவில் வந்து நம்மளோட முதலீடு, அதாவது மியூச்சுவல் ஃபண்டு முதலீடு எப்படி போயிட்டு இருக்கு, இப்படிப்பட்ட சரிவில் நம்ம பண்ணின முதலீடு வந்து எப்படி இருக்கு, மியூச்சுவல் ஃபண்டுகளை எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, இதில் பெஸ்ட் பர்ஃபார்ம் பண்ண ஃபண்டு எது, ஒஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஃபண்டு எது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபண்டுகளோட டீட்டெயிலையும் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விஷயங்களையும் ரொம்ப டீப்பாக நம்ம அனலிசிஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்க போது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் சொன்னது மாதிரி இப்போ பங்கு சந்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 8255 பாயிண்ட் வந்து இது வரைக்கும் சரிஞ்சிருக்கு. அதாவது கடந்த அக்டோபர்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து பங்கு சந்தை வந்து சரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இதுக்கு பல காரணங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியாவில் வந்து வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு இந்தியாவில் இருக்கிற பங்கு எல்லாத்தையும் விற்றுட்டு இப்போ இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வந்து சைனாவில் போய் பெரிய அளவில் முதலீடு பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நான் போய் சைனாவில் முதலீடு பண்ணலாமா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ரிஸ்க் நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் இப்போ கடந்த ஒரு 3 வருடங்களாக பார்த்தீங்கன்னா சைனா பங்கு சந்தை வந்து பெரிய அளவில் சரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. நாமளே நம்மளோட வீடியோக்களில் வந்து சைனா ஃபண்டை பற்றி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சரிஞ்சதுனால வந்து பலரும் அந்த முதலீட்டை வந்து வெளியில் எடுத்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சைனாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25-30% வந்து கடந்த ஒரு வருடத்திலேயே அவங்க ரிட்டர்ன் பார்த்துருக்காங்க. ஸோ அதனால வந்து இந்திய பங்கு சந்தையில் இருக்கிற முதலீடுகள் எல்லாத்தையும் விற்றுட்டு சைனாவை நோக்கி இப்போ FII investor வந்து தங்களோட பணத்தை வெளியில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து இந்திய பங்கு சந்தையில் சரிவு வந்துட்டு இருக்கு. இந்த சரிவு இப்படியே கண்டினியூ ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் வந்து பங்கு சந்தையில் இப்படிப்பட்ட சரிவு இருக்கத்தான் போகுது அப்படின்னு தான் எல்லாரும் வந்து கணிக்கிறாங்க. ஸோ இந்த சரிவில் நம்ம ஏற்கனவே வந்து SIP முதலீடு பண்ணிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த சரிவை வந்து நீங்கள் உங்களுக்கு புரோஜனமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எக்காரணம் கொண்டும் வந்து உங்களோட SIP நிப்பாட்டிடாதீங்க. ஏன்னா பங்கு சந்தை ஏறுறப்ப வந்து எல்லாருக்கும் வந்து முதலீடு பண்ணுறதுல ஆர்வம் இருக்கும். பங்கு சந்தை சரிவில் வந்து நிச்சயமாக வந்து எல்லாருக்கும் ஒரு ஃபியர் இருக்கும். இப்போ சில பேர் பண்ணுற தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா தன்னோட பணத்தை வந்து எத்தனை காலம் வந்து முதலீடு பண்ணணும் அப்படின்ட்டு தெரியாமல் வந்து முதலீடு பண்ணுவாங்க. பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். ஈக்விட்டி பங்கு சந்தையில் வந்து நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தால், அதாவது ஈக்விட்டி ஃபண்டில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் குறைந்தபட்சமாக ஒரு 7 வருடம் நீங்கள் இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட திட்டங்களில் முதலீடு பண்ணுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் தேவையில்லாமல் உங்கள் பணத்தை வந்து ஷார்ட் டேர்மில் வந்து எனக்கு ஒரு வருடத்தில் எனக்கு பணம் வேணும், அந்த ஒரு வருடத்தில் நான் போட்டு நான் அந்த பணத்தை எடுத்துடலாமே அப்படின்னு வந்து முதலீடு பண்ணவங்க தான் வந்து இதில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது. ஏன்னா அந்த ஒரு வருடத்தில் வந்து பங்கு சந்தை நல்ல ஒரு டிராஸ்டிக்கலான ஒரு ஏற்றத்தை பார்த்து பலரும் வந்து உள்ளே வந்து முதலீடு பண்ணியிருப்பாங்க. முதலீடு பண்ணவங்களுக்கு இப்போ பங்கு சந்தையோட இந்த சரிவு வந்ததுக்கப்புறம் வந்து அவங்க வந்து நஷ்டத்தில் இருப்பாங்க. ஸோ அவங்க பணத்தை வந்து வெளியில் எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறதுல வந்து ஒரு பெரிய டைலமா இருக்கும். இப்போ வந்து நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா வந்து நீங்கள் குறிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் உங்களுக்கு வந்து பெரிய லாபம் இல்லாட்டி கூட ஒரு சொற்பமான லாபம் இருந்துச்சுன்னா சப்போஸ் உங்களுக்கு பணம் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் வெளியில் எடுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 1% வந்து ஒவ்வொரு ஃபண்டும் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸிட் லோடு வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த எக்ஸிட் சார்ஜஸ் நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும்.
சப்போஸ் அப்படி பே பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த நஷ்டத்துலேருந்து நீங்கள் வெளியில் வரணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இப்படிப்பட்ட முடிவு எடுக்கலாம். பட் யாரெல்லாம் வந்து லாங் டேர்மில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் கோல் இருக்கோ, அதாவது உங்கள் பிள்ளையோட எதிர்காலத்துக்கு வந்து எனக்கு ஒரு ஹையர் செகண்டரிக்கு வந்து எனக்கு பணம் தேவை அப்படின்னு நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு SIPயில் ஒரு 5000மோ இல்லாது 10,000மோ நீங்கள் முதலீடு பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாமல் தொடர்ந்து நீங்கள் ஸ்டே இன்வெஸ்டடாக பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா நானும் இது வரைக்கும் வந்து ஸ்டே இன்வெஸ்டடாக தான் இருக்கேன். என்னோட SIPயும் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் வந்து ரீசெண்டாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதாவது பங்கு சந்தை சரிவில் நம்ம என்ன பண்ணுறது, டெய்லி SIP பண்ணலாமா அல்லது மந்த்லி SIP பண்ணலாமா அப்படிங்கிற அந்த வீடியோவை பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு எப்படி நீங்கள் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால வந்து நான் ஒரு தடவை நான் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டேன், மற்றபடி நான் வந்து அதை நான் மானிட்டர் பண்ண தேவை கிடையாது. தொடர்ந்து டெய்லி பேசிஸில் அந்த NAV என்ன மதிப்பு இருக்கோ அந்த மதிப்பில் வந்து எனக்கு அந்த யூனிட் அலோகேட் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்படி பண்ணுறப்போ வந்து நமக்கு நம்மளோட ரிஸ்க்கை வந்து நம்ம டெய்லி பேசிஸில் பங்கு சந்தை இன்றைக்கி குறைஞ்சாலும் வாங்குறோம், நாளைக்கு குறைஞ்சாலும் வாங்குறோம், அதற்கு அடுத்த நாளும் பங்கு சந்தையில் குறைஞ்சா வாங்குறோம். ஸோ இதன் மூலம் நீங்கள் பெனிஃபிட் அடையலாம். இல்லை உங்களுக்கு பெரிய கான்ஃபிடென்ட் இல்லை அப்படின்ட்டு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், டெம்பரவரியாக கூட நீங்கள் அதை பாஸ் பண்ணிக்கலாம். பெரிய ஒரு சரிவு இதுக்கப்புறம் வந்து ஒரு 2000 பாயிண்டோ அல்லது ஒரு 3000 பாயிண்டோ இன்னும் சரியும் பட்சத்தில் வந்து அந்த டயத்தில் வேண்டாலும் நீங்கள் லம்சம் முதலீடு பண்ண முடியும். ஸோ இப்படி உங்களோட முதலீடுகளை வந்து மாற்றி அமைச்சிக்க முடியும். இக்காரணத்தை கொண்டும் நஷ்டத்தில் வெளியில் வந்துடாதீங்க. ஏன்னா ஃபியூச்சரில் வந்து நீங்கள் நஷ்டத்தில் வெளியில் வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படுவீங்க. இந்த டைம்ங்கிறது நிச்சயமாக வந்து ஒரு டெஸ்டிங் டைமாக தான் இருக்க போகுது. சப்போஸ் இந்த சரிவு வந்து மேலும் ஒரு 6 மாதம் அல்லது ஒரு வருடம் கண்டினியூ ஆனிச்சுன்னா வந்து பெரிய அளவில் உங்களோட லாபம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதே நேரத்தில் SIP முதலீட்டாளருக்கு இதை விட ஒரு பெஸ்ட் டயத்தை நீங்கள் பார்க்க முடியாது. அதனால் இந்த சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து மார்க்கெட்டில் இருக்கிற சில முக்கியமான ஃபண்டுகளை வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபேமஸான ஃபண்டுகள், ஜஸ்ட் நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த லிஸ்ட் எடுத்து கொடுத்துருக்கேன். இதில் large cap, flexi cap, small cap, mid cap அப்படிங்கிற எல்லா வகையான கேட்டகரியும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு காலத்தில் நீங்கள் பார்க்குறது வந்து இது வந்து நவம்பர் 16லேருந்து அக்டோபர் 1 வரைக்கும் வந்து உள்ள அந்த டேட்டா தான் இதில் பார்க்குறீங்க. அதாவது இந்த ஃபண்டுகள் கொடுத்த வருமானத்தை தான் பார்க்குறீங்க. சில ஃபண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா 64%, 39%, 46%, 64% அப்படிங்கிற அளவுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் அடுத்த காலத்தில் நீங்கள் பார்க்குறது வந்து அக்டோபர் 2லேருந்து நவம்பர் 13 வரைக்கும் உள்ள டேட்டா தான் இதில் பார்க்குறீங்க. இந்த டேட்டாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டேட்டாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது இதில் வந்து எந்த ஃபண்டெல்லாம் வந்து அதிகபட்சமாக சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இதில் எடுத்து கொடுத்துருக்கேன். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிற குவாண்ட் மிட் கேப் வந்து பெரிய அளவில் சரிஞ்சிருக்கு. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிகமான சரிவு கொடுத்தது வந்து குவான்டோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டுங்கிறது. அதற்கு அடுத்தது தேர்டாக நம்ம பார்க்குறது வந்து HDFC top 100 ஃபண்டுங்கிறது ஒரு 9% சரிஞ்சிருக்கு. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பெரும் பெரும் நிறுவனங்களாக இருக்கிற மக்களோட வந்து இப்போ ரீசெண்ட் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குவாண்ட் ஃபண்டுகளில் வந்து பெரிய அளவில் வந்து மக்கள் முதலீடு பண்ணிச்சோ அந்த ஃபண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகமான சரிவை நம்ம பார்க்க முடியுது. இது மாத்திரம் இல்லாமல் மொமெண்டம் ஃபண்டுங்கிறது இருக்குது. அதாவது வந்து அது வந்து இன்னும் அக்ரெசிவாக உள்ளது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் வந்து சில ஃபண்டுகள் வந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க. அந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா வந்து மொமெண்டம்ல இருக்கும். அதாவது மொமெண்டம்னா வந்து எப்பயுமே வந்து அக்ரெசிவாக வந்து வளர்ச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கிற ஃபண்டுகள். அப்படிப்பட்ட ஃபண்டுகள் பார்த்தீங்கன்னா இதை விட வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 13 to 14% அளவு சரிஞ்சிருக்கு. மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் குவாண்ட் மிட் கேப் வந்து பெரிய அளவில் சரிஞ்சிருக்கு. அதே மாதிரி ஃப்ளெக்ஸி கேப்லையும் வந்து குவான்ட்டோட ஃபண்ட் வந்து பெரிய அளவில் சரிஞ்சிருக்கு. ஸ்மால் கேப்பில் வந்து குவான்ட்டோட சரிவு வந்து இன்னும் பெருசாக இல்லை. அதாவது நீங்கள் மற்ற ஃபண்டுகள் எடுத்து கம்பேர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஆவரேஜாக வந்து ஒரு 8% தான் சரிவு நீங்கள் பார்க்க முடியுது. நம்மளோட நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் பார்த்தீங்க அதோட டேட்டா வந்து கிட்டத்தட்ட ஒரு 8% அப்படிங்கிற அளவுக்கு தான் சரிவு இருக்குது. அதே நேரத்தில் மிட் கேப்பில் வந்து ஒரு பெரிய சரிவை நம்ம இப்போ தான் பார்த்துருக்கோம். அதே நேரத்தில் லார்ஜ் கேப்பில் வந்து அந்த சரிவுங்கிறது குறைவாக தான் இருக்குது. அதை நீங்கள் பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது நான் இப்போ கொடுத்துருக்க வந்து இதில் வந்து ஒரு நபர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா, அதாவது இந்த ஃபண்டில் வந்து இப்படிப்பட்ட ஃபண்டில் ஒரு 100 ரூபாய் வந்து அந்த நவம்பர் 13 டயத்துலேருந்து முதலீடு பண்ணியிருந்தா இன்றைக்கி அதோட வேல்யூ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து 139.59 வந்து வளர்ந்துருக்கும். அதே நேரத்தில் இந்த ஃபண்டில் போட்டிருந்தா 140 வளர்ந்துருக்கும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அதாவது இந்த நஷ்டம் போக அதுக்கப்புறம் உள்ள அந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்குறீங்க. ஸோ இப்படி நம்ம பண்ண அந்த 100 ரூபாய் பண்ண முதலீடு வந்து கடந்த ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா வந்து 100 ரூபாய் எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் வந்து இந்த கரண்ட் வேல்யூ அப்படிங்கிற இந்த காலத்தில் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு ஃபண்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு வருமானத்தை கொடுத்துருக்கு. ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவில் பெர்ஃபார்ம் பண்ணுறதை விட வந்து மிட் கேப் வந்து அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஃப்ளெக்ஸி கேப்பை பொறுத்த வரைக்கும் வந்து அதெல்லாம் வந்து ஆவரேஜான ஒரு ரிட்டர்ன் கொடுக்கறதுனால வந்து ஃப்ளெக்ஸி கேப்பில் ரொம்ப ஒரு அக்ரெசிவான ரிட்டர்ன் நம்ம பார்க்க முடியாது. அதே நேரத்தில் அதுவும் வந்து ஓரளவு பெட்டரான ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு அப்படிங்கிற நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அது மாத்திரம் இல்லாமல் நம்ம SIP முதலீடு பண்ணியிருந்தால் நம்ம என்ன பண்ணணும், இந்த சரிவில் வந்து நம்ம எப்படி முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். சப்போஸ் லம்சம் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா வந்து எல்லாத்தையும் ஒரே டயத்தில் கொண்டு போய் பணத்தை முதலீடு பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு டயத்தில் நீங்கள் முதலீடு பண்ணிட்டீங்கன்னா அடுத்த சரிவில் வந்து உங்களாட்டி முதலீடு பண்ண முடியாது. சப்போஸ் உங்கள்கிட்ட ஒரு 1 லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா அதை வந்து 4ஆகவோ அல்லது 5ஆகவோ பிரிச்சுக்கோங்க. 5 தவணைகளில் வந்து நீங்கள் ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் குறிப்பாக வந்து அது SIP மாதிரி நீங்கள் கன்சிடர் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மாதமும் வந்து 1 லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா 20,000 ரூபா 20,000 ரூபா 20,000 ரூபான்னு பிரித்து நீங்கள் 4 மாதம் தொடர்ந்து முதலீடு பண்ணுறப்ப உங்களுக்கு ருபி காஸ்ட் ஆவரேஜில் ஒரு நல்ல யூனிட் கிடைக்கும். அதை நீங்கள் பெட்டராக நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். I hope இன்றைக்கி பார்த்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.